உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை. நாளும் அறிந்தவர், நீதிமான், நேர்மையாளர், எந்த ஒரு சவாலான விஷயங்களையும் எதிர்கொள்ள தயார். உங்களுடைய எப்படி சொல்றதுன்னா சகாக்கள் என்பது இந்த ராசிகள்ல ஒரு 3 பேரை நாம செலக்ட் பண்றோம். அந்த துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்காரர்கள், அதே மாதிரி துலாம் ராசிக்கு அடுத்தது மகர ராசிக்காரர்கள், கும்ப ராசிக்காரர்கள். மகரம் இல்லை, கும்பம். உங்கள் ராசிக்கு 5வது ராசி கும்பம், அந்த ராசிக்கு 5வது ராசி மிதுனம். இந்த 3 பேருடைய காம்பினேஷனை நீங்க பார்த்தீங்கன்னா மிதுனம் புதன், கும்பம் சனி, துலாம் சுக்கிரன். இந்த புதன் சனி இணைவு என்பது, சுக்கிரன் சனி இணைவு என்பது, 3 இணைவுகளுமே எங்கேயுமே பகையோ நீசமோ ஆப்போசைட்டோ இருக்காது. இது மாதிரி ராசிக்காரர்கள் உங்களுக்கு கணவன் மனைவியாகவோ, தாய் தகப்பனராகவோ, நல்ல பார்ட்னராகவோ, நண்பராகவோ, மகனோ மகளோ இருந்துவிட்டால் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்க என்னதான் திசா புத்தி நடந்தாலும் ஒரு ராசிக்குள்ளாரே ஓராயிரம் விஷயங்கள் இருக்கிறது. எந்தக்காக அவர் சொல்றாரு. இப்ப கும்பத்தினுடைய சீக்கிரட்டான கமுக்கமான எதிரியை ஆழம் போட பார்க்கக்கூடிய நீங்கள் வெளிப்படையான மனிதர், ரகசியங்கள் உங்களிடம் இருக்காது. அதே மாதிரி மிதுன ராசி நாலேஜ் பர்சன், மிக அற்புதமான நாலேஜ் உடையவர். உங்களை ப்ரமோட் பண்றதில் மிதுனத்தினுடைய பங்களிப்பு மிக அதிகமாக இருக்கும். ஆக உங்களுடைய ரகசியங்களை காப்பதும், ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணாமல் அதற்கு முன்னாடி சொல்லக்கூடாது என்பதிலையும் இவர் கவனமாக இருப்பார் கும்பராசிக்காரர். இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் ஒரு டீம் அப்படிங்கிறதுல இந்த ராசிகள் எல்லாம் பாருங்க. நீங்க ஒரு ஸ்டார்டட் கம்பெனி வச்சிருக்கீங்க, அதே மாதிரி ஒரு ஷேர் மார்க்கெட் கம்பெனியாக பண்றீங்க. அப்போ மிதுனத்துக்கு வந்து நல்ல நாலேஜ் இருக்கும், எதை எதை வாங்கினா எந்தெந்த நேரத்தில் எதை எதை கொடுத்தோம்னா எப்படி லாபம் வரும் அப்படின்னு. கும்ப ராசிக்காரருக்கு எந்த நேரத்தில் வலையை விரிக்க வேண்டும், எந்த நேரத்தில் ஆத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும், எப்படி, இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஆலோசகர் கும்பராசி வர்றார். அப்போ துலாம் ராசிக்கார சகோதர சகோதரிகள், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்திருந்தாலும் நமக்கு தெரியாத புலப்படாத விஷயங்கள் இருக்கும் அல்லவா? நீங்க தசா புத்தியை விட்டுருங்க, லக்கணத்தை விட்டுருங்க, லக்கணம் இதுல சேர்க்கலாம். அதாவது நீங்கள் துலாம் லக்கணமாக இருந்து கும்ப லக்கணக்காரருடைய காம்பினேஷன்ஸ், மிதுன லக்கணக்காரருடைய காம்பினேஷன்ஸ், இவங்களுடைய லக்கணத்துக்கு ஐந்தாவது லக்கணமாக துலாம் வரும். துலாம் லக்கணத்திற்கு ஐந்தாவது லக்கணமாக கும்பம் வரும். கும்ப லக்கணத்திற்கு ஐந்தாவது லக்கணமாக மிதுனம் வரும். இந்த காம்பினேஷன்லாம் நீங்க ஆய்வு செய்து பாருங்களேன். புதிதாக வந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள், உங்கள் ராசியை பற்றி ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பழசு. இப்போ எனக்கு நேரமின்மை காரணமாக நிறைய ஆய்வுகள் செஞ்சதெல்லாம் பதிவிடணும், புஸ்தகம் எழுத வேண்டும் என்ற எண்ணம்லாம் இருக்கிறது. அதெல்லாம் கரை கண்டு கால் நூற்றாண்டிலே அந்த வேலைகளை செய்து கொண்டிருப்பதால் இடையிடையே என்னால் வீடியோ செய்ய முடியவில்லை. ஆக அந்த பழைய வீடியோக்கள்லாம் வேணும்னா நீங்கள் சிறு துரும்பும் பல்குத்த உதவும். என்னுடைய வீடியோக்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு கோடிகளில் புரளப் போவீர்கள் யார், கோடிகளில் வெல்லப் போவீர்கள் யாரெல்லாம் சொல்லி இதை 40,000 50,000 பேர் பார்க்கணும்னு நினைக்கிறது இல்லை. 50 பேர் பார்த்தாலும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றெண்ணி வருங்கால தலைமுறைக்கு வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு அற்புதமான இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய பழமொழியெல்லாம் சொல்லி உங்களுடைய குறைகள், நிறைகள், உங்களுடைய வெற்றிக்குண்டான வழிமுறைகள் அனைத்தும் பேசியிருக்கிறேன். அந்த பிளேலிஸ்ட் வேணும்னா உங்களுடைய இந்த நம்பர் 9842208655 இந்த எண்ணில் வாட்ஸ்அப்பில் என்னுடைய ராசி துலாம், என்னுடைய லக்கணம் சோ அண்ட் சோ மகரம் அல்லது எனிவன், அதுக்குண்டான சென்மை பிடிஎஃப் பிளேலிஸ்ட்னு சொன்னீங்கன்னா அனுப்பி வைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து விட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்த ஸ்டேஜில் கொண்டு போகிறது தெரியும். முதல்ல ஃபண்டமெண்டலி ராசியின் குறைகள். ஆக ஒரு துலாம் ராசிக்காரங்க ஆணோ பெண்ணோ உங்களுடைய ராசிமானம் கெடுதுன்னு வைங்க. ராசிமானம் எப்படி கெடும்? இந்த சந்திரனோட சனி சேர்ந்துருச்சு, அல்லது ராகு சேர்ந்துருச்சு, அல்லது கேது. இந்த சனி சந்திரன் சேர்ந்தா புணர்வு தோஷம். நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகள் நம்ம நினைச்ச காரியத்தை நினைச்சது மாதிரி அடைய முடியாமல் போய்விடும்.
இந்த ராகு சேர்ந்திருந்தால் பழங்கால நினைவுகள், பழசு நடந்ததெல்லாம் நினைத்து கொண்டே அந்த ஒரு வட்டத்தை விட்டு வெளில போக முடியாம இருப்போம். அதே மாதிரி ராகு சேர்ந்தா பேராசை, பிரம்மாண்டமான அறிவுகள் பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். கேது சந்திரன் சேர்ந்து விட்டால் அது நிராசையாக மாறிவிடும். இதுதான் ராசிமானம் கெடுதல். புரியுதுங்களா? அப்ப ராசிமானம் கெட்டவர்கள் என்ன செய்யலாம்? நம்மளுடைய ஐந்தாவது ராசி அவருடைய உபதேசங்களை கேட்கலாம். கடன் வாங்குறோம் இல்லையா? நேர கும்ப ராசிக்காரருடைய ஆலோசனையும் அவருடைய வழிகாட்டுதலையும் அவருடைய செயல்பாடுகள் எப்படி நாம் செய்ய வேண்டும், என்னதான் நம்ம நல்லது நம்ம நினைச்சிருந்தாலும், நமக்கு நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் நாளும் தெரிந்தாலும் நமக்கு அது பயனில்லாமல் போனால் ராசிமானம் கெடும். லக்னத்திற்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தால் கெடும். ஆக கெடும் என்றால் பிரதியார் பயன்படுத்திக் கொள்வார்கள். புரிகிறதா? உங்களை மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது. தில்லான மனிதர், நேர்மையான மனிதர், தனக்கு ஒரு நியாயம் அடுத்தவருக்கு ஒரு நியாயம் என்றில்லை. அப்படிப்பட்ட உங்களை 100 பேரில் ராசிமானம் கெட்டவர்கள் இருக்காங்கல்ல, கெட்ட திசாபுத்திகள் நடப்பவர்கள் இருக்காங்கல்ல. அந்த நேரங்களில் நம்ம சிறந்த ஆலோசகராக இந்த ரெண்டு ராசிக்காரர்களை வைத்துக் கொண்டால் உங்களுடைய வேலை பளு குறையும். இந்த கும்பத்திற்கு தெரியும் இந்த உலகத்தை சந்தேக கண் கொண்டு எப்படி பார்ப்பது, இதை எப்படி நாம நிவர்த்தி செய்யறது, இதை எப்படி ரகசியமாக செயல்படுத்தி கொண்டு வரதெல்லாம் இவருக்கு தெரியும். அதே மாதிரி உங்களை ப்ரமோட் செய்யறது அதிர்ஷ்டமான ஒரு கூட்டணி யார் என்றால் அது மிதுன ராசிக்காரர்கள். ஒரு லக்கான கூட்டணி. ஆக இந்த ராசிகளில் இது காற்று ராசிகள் என்று சொல்வோம், வாயு மண்டல ராசிகள். இந்த காற்று ராசிகள் என்பது சுதந்திரமானது. யாரு கூட யாரும் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது அமைதியான காற்று ராசி கும்பம். இது வெளிப்படைத்தன்மை அதிகமுடைய காற்று ராசி புதன். புதன் வந்து இப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி துலாம், இந்த ராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். சுக்கிரன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்காது. இந்த மூன்று ஒரே ஜோனலாக வருவதால் ஆக திருமணம் செய்தாலும், கணவன் மனைவியாக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும், நட்பு நண்பர்களாக இருந்தாலும், தாய் மகன், தகப்பன் மகள், இப்படிலாம் இருந்தாலும் இவங்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை இருப்பதை நன்கு நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் இணைந்து செயல்பட்டால் வருங்கால ஜோதிடர்களும் வருங்கால சந்ததிகளும் ஒரு ராசி என்பது செயல் செய்கிறது.
ஒரு ராசி என்பது செயலை ஊக்கப்படுத்துகிறது. ஒரு ராசி என்பது அந்த இடத்துல ஒரு பிரசன்டேஷன் பண்றதுலாம் ராசி. அந்த பாடி லாங்குவேஜ் சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் ராசி. அந்த துலாம் ராசினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இவர்கள் எல்லாம் அற்புதமான ஒரு பக்கபலமாக இருப்பதால் இவர்களுடன் இணைந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி பாருங்க. ஏங்க, நமக்கு ஆகாதவங்களோட நாம் சேருவதில்லை. இந்த நிகழ்ச்சி நமக்கு ஆகாதவர்கள் என்று சொல்லக்கூடியது அல்ல. நாம் பாசிட்டிவாக யார் கூட நாம் இணைந்து செயல்படலாம், யார் கூட நாம் இணைந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், யார் கூட இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு லைஃப் பார்ட்னர், ஒரு சினிமா படம் எடுக்கலாம், யார் கூட நம்ம இணைஞ்சு ஒரு ப்ரொடக்ஷனில் ஈடுபடலாம் என்பதெல்லாம் இந்த காம்பினேஷன் இருந்துன்னு வைங்களேன். ஒரு கதை டிஸ்கஷனுக்கே போறீங்க, ரெண்டு பேருக்கும் கதை டிஸ்கஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்து வேற்றுமைகள்லாம் வரும். ஆக ஒருவருடைய ட்ரெண்டிங் என்ன, ஒருவருடைய ட்ரெண்டிங், இப்போ ஒருத்தருடைய ஸ்டைல், ஒருத்தருடைய செயல்பாடுகள் இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கணும். பிடிக்கலைன்னா இந்த டிஸ்கஷனில் பிரச்சனை தான். ஆக அது மாதிரி ஒன்று போலவே எடுத்துகிட்டு போய் ஒரு குடும்பத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய கணவன் மனைவி இருவரும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணுங்கிறது தான் பொருத்தம். அந்த மாதிரி பொருத்தம் தான் பார்ட்னர்ஷிப். ஒரு பிஸ்னஸ் எடுத்துகிட்டு போகிறோம்னா நல்ல விதமாக ஆளாளுக்கு ஒரு பக்கம் நல்ல தன்னுடைய தொழில் வளர்ச்சிக்காக பாடுபடும் பொழுது அந்த பார்ட்னர்ஷிப் 100 வருஷம் கூட நீடிக்கும். சரிங்களா? ஆக ஒத்த கருத்துக்களுடைய ஒரே மாதிரி ஜோனலில் இருக்கக்கூடிய இது ஒரு சரராசி, இது ஒரு ஸ்திர ராசி, இது ஒரு உபய ராசி. ஸ்தரம் சில இடங்களில் மூமெண்ட்ஸ், வேகம். ஸ்திரம் என்பது ஒன்றை ஆழமாக சிந்திச்சு யோசித்து முடிவுகளை எடுப்பது. உபயம் எல்லாருடையும் ஜன தொடர்புகளை ஏற்படுத்தி எல்லார்கிட்டையும் ஒரு பிஆர்ஓவா செயல்படுவது. இந்த மாதிரி காம்பினேஷன் பார்த்தீங்களா? இதை செக் பண்ணுங்க. வருங்கால ஜோசியர்களும் என்ன தசாபுத்தி நடக்கட்டும் அது வேற, லக்கணத்தை வச்சு. ஆக இதை ராசிக்கு எடுத்துக்கலாம், லக்கணத்திற்கும் எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. துலாம் லக்கணமும் கும்ப லக்கணமும் மிதுன லக்கணமும் அற்புதமான லக்கணங்கள். இதெல்லாம் லக்கணம் தான் உயிர், செயல் என்பது ராசி. இது போன்று பல அற்புதமான வீடியோக்கள் உங்களுக்கு இனி வருவதற்கு காத்திருக்கிறது. உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். அதே மாதிரி ஏதாவது தலைப்புகளை நீங்கள் இந்த தலைப்புகளில் வீடியோக்கள் வேண்டும் என்று கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா என்னுடைய கால் நூற்றாண்டு அனுபவத்தை வெளிப்படுத்தி அற்புதமாக நான் அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.